பசுமையும் பாரம்பரியமும் பற்றிய பாடல் வரிகள். பசுமை சூழ்பூமியில் வாழ்ந்தவன் தமிழன்! ஐந்திணை நிலம் வகுத்தவன் தமிழன்! பசுமை சூழ்பூமியில் வாழ்ந்தவன் தமிழன்! ஐந்திணை நிலம் வகுத்தவன் தமிழன்! இயற்கையின் வழியே உழுதவன் தமிழன்! இயற்கையின் வழியே உழுதவன் தமிழன்! வற்றாது நீர்வளம் காத்தவன் தமிழன்! வற்றாது நீர்வளம் காத்தவன் தமிழன்! தமிழன் தமிழன். உழைக்கையில் கானம் இசைத்தவன் தமிழன்! உழைக்கையில் கானம் இசைத்தவன் தமிழன்! இயல் இசை நாடகம் வளர்த்தவன் தமிழன்! இயல் இசை நாடகம் வளர்த்தவன் தமிழன்! ஓவியம் நடனம் சிற்பம் தேர்ந்தவன் தமிழன்! ஓவியம் நடனம் சிற்பம் தேர்ந்தவன் தமிழன்! சிலம்பம் கரகம் கலைகளில் சிறந்தவன் தமிழன்! சிலம்பம் கரகம் கலைகளில் சிறந்தவன் தமிழன்! விருந்தோம்பல் பண்பில் உயர்ந்தவன் தமிழன்! விருந்தோம்பல் பண்பில் உயர்ந்தவன் தமிழன்! மூலிகை மருத்துவத்தில் தேர்ந்தவன் தமிழன்! மூலிகை மருத்துவத்தில் தேர்ந்தவன் தமிழன்! வானியல் கணிதத்தில் அறிவார்ந்தவன் தமிழன்! வானியல் கணிதத்தில் அறிவார்ந்தவன் தமிழன்! பாரம்பரிய சிறப்பினை பெற்றவன் தமிழன்! தொன்று தொட்ட கலாச்சாரம் தொடர்பவன் தமிழன்! தொன்று தொட்ட கலாச்சாரம் தொடர்பவன் தமிழன்! தமிழன் தமிழன். பாரம்பரிய சிறப்பினை பெற்றவன் தமிழன்! பாரம்பரிய சிறப்பினை பெற்றவன் தமிழன்! தொன்று தொட்ட கலாச்சாரம் தொடர்பவன் தமிழன்! தொன்று தொட்ட கலாச்சாரம் தொடர்பவன் தமிழன்! தமிழன் தமிழன். நன்றி.